இவங்க வந்து சார் நல்லா ஷார்ப்பான மைண்டு, நல்லா கவர்ச்சியான ஒரு துளாராசி வந்து எல்லாத்துக்கும் சிரிப்பாக இருப்பார். துளாராசியில் வந்து விசாக நட்சத்திரம், அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம், அது மாதிரி வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமியோட நட்சத்திரம். அதனால இவங்க ரொம்ப இனிப்பு சுவையை விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது இவங்க ஜாலியாக சொகுசாக இருக்கணும், அதாவது எந்த விதமும் ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு துளாராசிக்காரவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்து எடை போட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன, யார் வந்திருக்கா, எதுக்கு வந்திருக்கோம், என்ன நோக்கத்துக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, இந்த வேலை செஞ்சால் இவ்வளோ தான் பலன், இந்த வேலை செஞ்சால் இவ்வளோ தான் பலன். பிஸ்னஸ் மேன்கள் இதில் வந்து நிறைய பிஸ்னஸ் மேன்கள் வந்து இந்த வேலையில் இருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, வெளிநாடு போகிறவங்க, அதே மாதிரி பேங்கில் கணக்கு வழக்கு பார்க்குறவங்களாம் இந்த துறையில் நிறையா துளாராசிக்காரவங்களாம் இருக்காங்க. ரெண்டாவது பெண்கள் வந்து ஆடை, அதாவது பியூட்டிஷியன், அழகு துறையில் இருக்கிறவங்க துளாராசிக்காரவங்களாம் இருக்காங்க. பெண்கள் வந்து பியூட்டிஷியன் துறையில், அழகு துறையில் இருக்கிறவங்களாம் துளாராசி துலா லக்கணத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பேங்கு சம்மந்தமான வேலை, IT field சம்மந்தமான வேலையிலையும் பெண்கள் நிறையா இருப்பாங்க. ஸோ இந்த வேலைகள் இவங்களுக்கு இந்த ஆடி மாத பலன்களும் இந்த வருட பலன்களும் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. துளாராசி போகிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 7-8, அதாவது 2019 2020லேருந்தே சரியில்லாமல் இருந்தவங்க இப்போ தான் அவங்களுக்கு ரெக்கவர் கிடைச்சிருக்கு. துளாராசிக்காரவங்களுக்கு 2000 அதாவது 21 22 வரைக்கும் இல்லை, 23 24 25 இப்போ தான் அவங்க ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் உங்களுக்கு ஓகே, எந்த தொந்தரவும் இல்லை. வருகின்ற வருஷமும் 2026 உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்குது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவும் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை, சூப்பராக இருக்குது. சனி வந்து உங்களுக்கு 7க்கு வந்தால் தான் தொந்தரவு. அடுத்தது மீனத்திலேருந்து சனி இன்னும் ஒரு 2.5 வருஷம் கழிச்சு மேசராசிக்கு வர்றப்ப